תראי, יש פסוק בקוראן שאומר, אין אללה מע סאבירין. אללה הוא עם בעלי
சகோதரர்களே, வழமைக்கு மாறான காணொளி ஒன்றை கஸ்ஸாம் படைப்பிரிவு வெளியிட்டதை சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருந்தது.
Hear real-world information instantly. News, Global Library.
அதாவது அல்கசாம் படைப்பிரிவு 3 பணைய கைதிகளை விடுதலை செய்யும் காட்சியை புதிய கோணத்தில் வெளியிட்டுள்ளது. அதாவது பணைய கைதிகள் தாங்கள் தடுத்து வைக்கப்படும் இடத்தையும் அங்கிருந்து அவர்கள் பாதுகாப்பாக விடுதலை செய்ய வெளியே அழைத்து வருவதையும் காணொலிகளாக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். விடுதலையான கைதிகள் கூறிய பொதுவான விடயம் என்னவெனில், எங்களோடு இருந்த பணைய கைதிகள் Israel ராணுவ நடவடிக்கையினாலேயே, Israel இராணுவத்தினாலேயே கொல்லப்பட்டனர். ஆகவே ஏனையவர்களை விடுவிப்பதென்றால் Israel பேச்சுவார்த்தை மேற்கொள்வதை தவிர இன்னொரு தீர்வு இருக்கவே முடியாது என்று குறிப்பிட்டனர். அதாவது உங்களால் அவர்களை யுத்த நடவடிக்கை மூலம் காப்பாற்றவே முடியாது என அவர்கள் குறிப்பிட்டனர். இந்த விடுதலை நிகழ்வின் போது காசா போராளிகளில் ஒருவர் தன் கால்களை இழந்த நிலையில் அவ்விடத்தில் ஆயுதம் ஏந்தி நிற்பதை காணொளிகளிலும் புகைப்படங்களிலும் வெளியாகின. இது பலருக்கு ஒரு வியப்பூட்டும் சம்பவமாகவே இருந்தது. இப்புகைப்படம் மற்றும் Hamas போராளிகளின் தன்மைகளை நுணுகி ஆராய்ந்த ஒரு இஸ்ரேலிய நிபுணர் இஸ்ரேலிய தொலைக்காட்சி ஒன்றுக்கு ஒரு செவ்வியை வழங்கியிருந்தார். அந்த செவ்வி Hamas போராளிகளின் தியாகம் மற்றும் மன வலிமைகளை உலகிற்கு எடுத்துக்காட்டுவதாக இருந்தது எனலாம். இக்கருத்தினை சாதாரண ஒரு இஸ்லாமியர் எடுத்துக் கூறுவதற்கும் இஸ்லாமியர் அல்லாத ஒருவர், அதாவது ஒரு யூதர் எடுத்துக் கூறுவதற்கும் இடையில் மிக நீண்ட தர வேறுபாடுகள் உள்ளது. இஸ்லாமியர் கூறினால் அது சாதாரணமான ஒரு பக்க கண்ணோட்டம் என்று உலகம் பார்த்திருக்கும். ஆனால் இங்கு சான்று வழங்குவது இஸ்லாமியருக்கு எதிராக போராடும் ஒரு சியோனிச சமூகத்தின் தலைமை அறிஞர்களே கீழ்கண்ட கருத்தை கூறியுள்ளனர். அந்த கருத்து என்னவென்று உங்களுக்கு விளங்கும் வகையில் சுருக்கமாக மொழிபெயர்க்கின்றோம்.
אם יישאר חמאסניק אחד, קטוע רגל וקטוע יד, וביד השנייה נותרו לו שתי אצבעות, הוא יעמוד על גג של מסגד הרוס.
இங்கு பாருங்கள், இவர் கால்கள் துண்டிக்கப்பட்ட நிலையில் உற்சாகமாக உள்ள ஒரு மனிதர். அவர்களின் அவயங்கள் துண்டிக்கப்பட்டாலோ மரணித்தாலோ அல்லது பிழைத்தாலோ வெற்றியின் உருவமாய் வாழ்கின்றனர் என்பதுவே புரிகிறது. இவர்களது குரானில் ஒரு வசனம் உள்ளது.
תראי, יש פסוק בקוראן שאומר, אין אללה מע סאבירין, מע סאבירין. אללה הוא עם בעלי היכולת לסבול לאורך זמן.
அது என்னவென்றால், பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் அதாவது இறைவன் இருக்கின்றான் என்பதே அந்த வார்த்தை. இவ்வசனம் அவர்களை மேலும் மேலும் உற்சாகப்படுத்துகிறது. உங்களுக்கு தெரியுமா, எமது ஹிப்ருவில் பொறுமை என்ற வார்த்தையே கிடையாது. இவர்களை பற்றி எவ்வளவோ குறிப்பிடலாம். இங்கு அவர்களது பொறுமை என்பது 2 அல்லது 3 மாதங்கள் சுரங்கத்தில் இருப்பதை நான் குறிப்பிடவில்லை. அவர்கள் இரவு பகல் என்று சாப்பிடுவது கிடையாது. உணவை மிக அரிதாகவே உண்ணுகின்றனர். நோன்பை அனுஷ்டிக்கின்றனர். அவர்களது நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், சுரங்கப்பாதையில் இருந்து வெளிவந்து யூத இராணுவத்தை கொலை செய்வது என்பதே ஆகும். இஸ்ரேலியர்களோ Israel என்ற ஒரு குமிழிக்குள் இன்னும் வாழ்கின்றனர். ஆனால் அவர்களோ இறைவனுக்காக என்று வாழ்கின்றனர். கடவுளும் அவர்களுடன் தான் இருக்கிறார். நாம் சுதந்திரத்திற்காக போர் புரிகின்றோம். ஆனால் அவர்களோ புனித போர் என்று இந்த யுத்தத்தை செய்கின்றனர்.